எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு விதையை பொக்கிஷமாக காப்பாற்றி இந்த மண்ணில் விதைச்சேங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து எனக்கு ஏகப்பட்ட காய்களை கொடுத்தது. கிட்டத்தட்ட நான் ஒரு நாலஞ்சு வாட்டி இந்த செடியிலேருந்து அறுவடையை எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடியில் விதைகளுக்காக காய்களை விட்டுருந்தேன். கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு காய் வந்து விதைக்காக விட்டுருந்தேன். இன்றைக்கி அந்த காய்கள் எல்லாத்தையும் நான் பறித்து எடுத்துக்க போகிறேன். அப்புறம் கொஞ்சம் பிஞ்சு காய்களும் இருந்தது, அதையும் நான் பறித்து எடுத்துக்கிறேன். எனக்கு கிடைச்சது என்னவோ ஒரு விதை தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ஒரு நூறு விதைகள் எனக்கு இந்த செடியிலேருந்து கிடச்சிருச்சுங்க. கண்டிப்பாக இந்த விதைகள் எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணுவேன். இதில் இருந்த பிஞ்சு காய்களையும் சேர்த்து நான் அறுவடை பண்ணி எடுத்துக்கிறேங்க. கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு எனக்கு காய்கள் கிடச்சிருக்கு பாருங்களேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எனக்கு இந்த காய்கள் கிடச்சிது. வாங்க இப்போ இதுலேருந்து இந்த விதைகளை எப்படி சேகரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுலேருந்து பிஞ்சு காய்கள்லாம் எடுத்துகிட்டு இந்த முத்தின காய்கள் நல்லா காய நல்லா காய விட்டுட்டேன். செடியிலே நல்லா காய விட்டுட்டேன். இப்போ இதிலேருந்து நான் காய்கள் எல்லாத்தையும் சேமித்து வச்சுக்கிறேன். நல்லா எனக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு எனக்கு காய்கள் கிடச்சிதுங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு நூறு விதைகள் கண்டிப்பாகவே இருக்கும். இந்த முறை தான் என் மாடி தோட்டத்தில் நிறைய விதைகளை சேகரித்து வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக அது எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணுவேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இயற்கையை நேசிப்போம்.